இப்போ இண்டிவிஜுவல் கிளாஸ், அது இது நைட் கிளாஸு, இப்படி எவ்வளோ பெரிய இதைத்தான் நம்ம ஒரு வார்த்தையில் சொன்னோம் ஒரு பயான்ல. மானத்தை இழந்து பட்டம் பெறுவதை விட மானத்தோடு பட்டிக்காடாயிரு என்று சொன்னோம். அதை ஒருத்தர் போஸ்ட் எழுதி போட்டார். ஏகப்பட்ட விமர்சனம், இவர் எப்படி பட்டம் பெற்றார், இவர் பிஎஸ்சி பெற்றார், எப்படி மானம் கெட்டா. இதே புரிஞ்சிக்காத பட்டதாரிகளை பார்க்கும்போது தான் எனக்கு பரிதாபமாக இருந்துச்சு. சில நேரம் குதிரை ஓடி இருப்பார்களோ, காசு கொடுத்து வாங்கி நான் என்ன சொன்னேன், நீ என்ன விளங்கி எழுதுற நீ. அதில் கொமெண்ட் பண்றாங்க, படித்த டாக்டர்ஸ் மாதிரி கொமெண்ட் பண்றாங்க, இன்ஜினியர், டாக்டர், லோயர். அவங்களுக்கு ரோஷம் வந்துட்டோம், பட்டதாரிகளை கிண்டல் பண்ணுகிறார் இவர். நான் யாரை கிண்டல் பண்ணேன்? பட்டதாரியை கிண்டல் பண்ணினேன்னா, படுமோசமான பட்டதாரியை கிண்டல் பண்ணனா, யாரோட கிண்டல் பண்ண? இந்த படிப்புக்காக மானத்தை இழந்து ரோஷம் கெட்டு தவறு செஞ்சு ஜினா செஞ்சு படிக்கணும்னு நினைக்கிறவனை கிண்டல் பண்றான். அவனை கிண்டல் பண்ணணுமா இல்லையா? அவன் என்ன எல்லாத்தையும் இழந்துட்டு படிக்கணும்னு சொல்றியா? நான் என்ன சொன்னேன்? படிக்க கூடாதுன்னு சொன்னேன்னா படி, மானத்தோட படி, ஈமானோடு படி, இஸ்லாத்தோடு படி. எவ்வளவு பேர் நல்லா இருந்திருக்கிறாங்க, எவ்வளவு டாக்டர்ஸ் மாதிரி, எவ்வளவு லோயர் மாதிரி, எவ்வளவு ஆசிரியர்கள், எவ்வளவு பட்டதாரிகள் மானத்தோடு படித்து வந்திருக்கின்றார்கள். இப்ப யூனிவர்சிட்டிக்கு போனதுக்கு பிறகுதான் தெரியுது பத்தைகள் எதற்கு என்று, பதுங்கத்தான். அப்ப சிந்திச்சு பாருங்க, நாங்க பட்டதாரிகளை கிண்டல் பண்ணல, கற்போடு படி என்று சொன்னோம்.